கிறிஸ்துக்குள் பிரியமான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையிலே தெய்வீக தொடுதலுக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே வேதத்தில் ஒரு வேத வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். சங்கீதம் 127 வசனம் 1 கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதாவென்று சொல்லப்படுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தான் நம்முடைய வீட்டை கட்ட வேண்டும். அதாவது கட்டடமாகிய இந்த ஹவுஸையும் கர்த்தர் தான் கட்டணும். ஃபேமிலி ஹோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஹோம் என்ற அந்த உறவுகளையும் கர்த்தர் தான் கட்ட வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ரெண்டையுமே கர்த்தர் தான் கட்ட வேண்டும். பாருங்க, நம்முடைய குடும்பத்தை கர்த்தர் கட்டாவிட்டால் வேற யாராலும் கட்டவே முடியாது. கர்த்தர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனை கட்டி எழுப்பும் போதுதான் அவன் வெற்றியின் பாதையை நோக்கி பயணிக்கிறான். அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் சில காரியங்களை நாம் செய்ய வேண்டும். முதலாவதாக கர்த்தரை நம்முடைய வாழ்க்கையின் அஸ்திபாரமாக கொண்டிருக்க வேண்டும். உங்களுடைய குடும்பம், உங்க வாழ்க்கைன்ற உங்களுடைய உறவுகளை நீங்கள் கர்த்தர் என்ற அஸ்திபாரத்தின் மீது கட்ட வேண்டும். வேதவசனம் சொல்லுகிறது, அதாவது கற்பாறையின் மீது அஸ்திபாரம் போட்ட ஒருத்தனையும் மணலின் மீது அஸ்திபாரம் போட்ட ஒருத்தனையும் குறித்து வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, கற்பாறையின் மீது தன்னுடைய அஸ்திபாரத்தை போட்ட அந்த வீடு நிலைத்திருந்தது. காற்று வந்தது, புயல் வந்தது, பெருவெள்ளம் வந்தது, மோதி அடித்தது, ஆனாலும் அந்த வீடு விழவில்லை. ஏன் என்று சொன்னால் அது கற்பாறையின் மீது போடப்பட்டிருந்த அஸ்திபாரமாக இருந்தது. இன்னைக்கு குடும்பங்கள் அசைந்து கொண்டிருப்பதற்கு, அழிந்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்னன்னா, கர்த்தர் தன்னுடைய குடும்பத்தின் அஸ்திபாரமாக இல்லாமல் போகிறதினாலே தான், கர்த்தரை தன்னுடைய குடும்பத்தின் அஸ்திபாரமாக அவர்கள் வைக்காமல் போகிறதுனால தான் அந்த குடும்பங்கள் அசைக்கப்படுகிறது. உங்களுடைய குடும்பங்கள் அசைக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரை அஸ்திபாரமாக கொண்டிருக்க வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, இரண்டாவதாக நம்முடைய குடும்பம் தேவனால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். பாருங்க, தேவனால் அங்கீகரிக்கப்படுகிற ஒரு ஒழுங்கான குடும்பமாக, ஒரு பக்தியுள்ள குடும்பமாக, ஒரு விசுவாச குடும்பங்களாக நீங்கள் மாறும்போதுதான் உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய குடும்பத்தை ஆண்டவர் வெற்றியாய் வாழச் செய்வார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு குடும்பமா இருக்கிறீங்களா? தேவனுடைய ஒழுங்குக்கு கட்டுப்பட்ட குடும்பமா இருக்கிறீங்களா? தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிற குடும்பங்களா இருக்கிறீங்களா? ஆண்டவர் நிச்சயம் உங்களுடைய குடும்பத்தை அங்கீகரித்து உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அன்பு தேவ பிள்ளைகளே, மூன்றாவதாக தேவனுக்குள்ளாக அகமகிழ்கிற குடும்பமாக இருக்க வேண்டும். நீங்கள் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிற குடும்பங்கள் தான் சந்தோஷம் உள்ள குடும்பமாய் மாற முடியும். இன்னைக்கு குடும்பத்துல பாருங்க, நம்ம வீட்டுல எதுவுமே இல்லாம போனாலும் பரவாயில்லைங்க, ஆனா கர்த்தருக்குள்ள சந்தோஷத்தை மட்டும் நீங்க இழந்து போயிடாதீங்க. ஏன்னா கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொன்னா உங்க குடும்பத்தில் எதுவுமே இல்லாம போனாலும் நீங்கள் மகிழ்ச்சியுள்ளவர்களாக, நீங்கள் மலர்ந்த முகத்தோட உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்துகிற ஒரு நபராக மாற முடியும். ஆகையாலே உங்களுடைய குடும்பம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். நமக்கு அது இல்லையே, இது இல்லையே, நமக்கு துணி இல்லையே, வஸ்திரம் இல்லையே, உணவு இல்லையே, ஐயோ என்கிட்ட அது வாங்க முடியலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. உங்களுடைய குடும்பம் பொருட்களின் அடிப்படையிலோ, உங்களுக்கு இருக்கிறதான அந்தஸ்துகளின் அடிப்படையிலோ, உங்களுக்கு இருக்கிறதான வசதி வாய்ப்புகளின் அடிப்படையிலோ நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. நீங்கள் ஒரு சந்தோஷமான குடும்பமா இருக்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருக்குள்ளதான் நீங்க மகிழ்ச்சியை பார்க்க முடியும். கர்த்தருக்கு வெளியே நீங்க எதை பார்த்தாலும் சரி, அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வராது. நான்காவதாக, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்க வேண்டும். பாருங்க, நம்முடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய குடும்பத்தின் அஸ்திபாரமாக, நம்முடைய குடும்பத்தை அங்கீகரிக்கிறவராக, நம்முடைய குடும்பத்தின் அகமகிழ்ச்சியாக, நம்முடைய குடும்பத்தின் ஆசீர்வாத. நான்காவது காரியம், தேவனால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய குடும்பம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும். பாருங்க, நம்முடைய குடும்பத்தில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் நமக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது அதனால தான் ஜெபம் பண்ணார், ஆண்டவரே உமது அடியேனின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படிக்கு என்னுடைய குடும்பத்தை, என் வீட்டை நீங்க ஆசீர்வதிங்க அப்படின்னு சொன்னார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக நீங்கள் காத்திருக்க வேண்டும். கர்த்தரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் நம்ம வாழ்க்கையில நன்மையை கொண்டு வரும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் நமக்கு நிறைவானதாக, போதுமானதாக, நம்முடைய குறைவுகளிலும் நம்மை நிறைவாய் நடத்தக்கூடியதாக அது மாறும். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆகையால அவங்க என்ன ஆசீர்வதிக்கல, இவங்க என்ன ஆசீர்வதிக்கல அப்படின்னு சொல்லி கலங்காதீங்க, புலம்பாதீங்க. அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைய நாளிலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒன்று இருந்தால் போதும் உங்களுக்கு. அவருடைய ஆசீர்வாதத்தின் மூலம் நாம் செழிப்படைய முடியும். அன்பு தேவ பிள்ளைகளே, கூடவே கர்த்தருடைய ஆசீர்வாதத்திலே மனித தயவுகளையும் அவர் கட்டளையிடுகிறார். அந்த மனித தயவும், இயேசு கிறிஸ்து எவ்விதமாய் மனித தயவு தேவ கிருபையில பெருகினாரோ அது போல நம்முடைய வாழ்க்கையும் மனித தயவும் தேவ ஆசீர்வாதமும் பெருகும்படிக்கு நாம் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, ஒரு வெற்றியுள்ள குடும்பமாக, கிறிஸ்துவை அஸ்திவாரமாய் கொண்ட குடும்பமாக, கிறிஸ்துவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக, ஆண்டவரே கிறிஸ்துவின் மூலம் நாங்கள் சந்தோஷம் உள்ள குடும்பங்களாக, கிறிஸ்துவால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டுமாக ஜெபிக்கிறோம். இன்னைக்கு குடும்ப வாழ்க்கையில பயந்து கலங்கி ஆண்டவரே உடைந்து போய் இருக்கிற, நொறுங்கி போய் இருக்கிற எல்லா குடும்பங்களையும் கர்த்தர் ஒட்ட வைத்து ஆண்டவரே அவர்களை சரி செய்து ஆண்டவரே அவர்களை அழகு பார்த்து ஆண்டவரே அவர்களை மகிழ்ச்சியாக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம். எந்தெந்த குடும்பங்களிலே சந்தோஷம் இல்லையோ, சமாதானம் இல்லையோ, விடுதலை இல்லையோ, எல்லா குடும்பங்களிலும் ஒரு தெய்வீக நன்மை ஆசீர்வாதம் கடந்து வர வேண்டுமாக ஜெபிக்கிறோம். நீர் அந்த குடும்பத்தின் அஸ்திவாரமாக இருந்து வழிநடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறோம் அப்பா.
நீரே குடும்பத்தையும் சபையும் கட்டுகிற தேவனாய் இருக்கிறீர். நீர் கட்டாவிட்டால் வேற யாரும் கட்ட முடியாது, நீர் காப்பாற்றாவிட்டால் வேற யாரும் காப்பாற்ற முடியாது என்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உணர்வாக இது மாற வேண்டுமாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.